ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு எலக்ட்ரிக் ஸ்டம்புகள். இனி நடுவர்களே வேணாம் போல. புதிய அறிமுகம் என்ன ஸ்பெஷல்? சமீப காலங்களில் டி டுவெண்ட்டி லீக் தொடர்கள் கிரிக்கெட் மற்றும் பொழுதுபோக்கு என்பதை நோக்கி நகர்ந்து கொண்டே வருகிறது. டி டுவெண்ட்டி தொடர்களை பார்க்கும் மக்கள் என்டர்டைன்மெண்ட் ஆக வேண்டும் என்பதை மனதில் வைத்து அந்தந்த நாட்டு கிரிக்கெட் சங்கங்கள் டி டுவெண்ட்டி லீக்குகளில் புதிய அம்சங்களை புகுத்தி வருகின்றன. அந்த வகையில் கடந்த ஆண்டு நடைபெற்ற ஐபிஎல் தொடரில் பிசிசிஐ தரப்பில் இம்பாக்ட் பிளேயர் விதிமுறை கொண்டு வரப்பட்டது. இதன் காரணமாக ஒவ்வொரு அணியின் பேட்டிங் செய்யும் பொழுதும் ஒரு வீரரை பவுலிங் செய்கையில் மற்றொரு வீரரையும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அமைக்கப்பட்டது. இது ஐபிஎல் தொடருக்கு கூடுதல் சுவாரஸ்யத்தை அளித்தது. இந்த விதியால் பின்விளைவுகள் இருந்தாலும் பொழுதுபோக்காக பார்க்கப்படும் விளையாட்டில் தொடர்ந்து பரிசோதனை முயற்சியாகவே புதிய புதிய விஷயங்களை கொண்டு வந்தேதான் இருக்கிறது. அந்த வகையில் ஆஸ்திரேலியாவில் நடத்தப்படும் பிக் பாஷ் தொடரில் புதிய வகையான ஸ்டம்புகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. இந்த ஸ்டம்பிற்கு எலக்ட்ரா ஸ்டம்ப் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக ஸ்டம்புகளில் பந்து பட்டு சென்றால் லைட் எரியும் வகையிலான ஸ்டம்புகள் பயன்படுத்தப்பட்டு வந்தன. தற்போது எலக்ட்ரா ஸ்டம்புகளில் புதிய வகையிலான வண்ணங்களில் லைட்கள் எரிவதுடன் நடுவரின் பணிகளையும் சேர்த்து ஸ்டம்புகள் மூலமாக செய்யும் அளவிற்கு தொழில்நுட்பமும் வளர்ந்துள்ளது. இந்த எலக்ட்ரா ஸ்டம்புகளில் ஐந்து வகையான சிக்னல்கள் அளிக்க முடியும். பேட்ஸ்மேன் அவுட் என்ற பட்சத்தில் சிவப்பு நிறத்தில் லைட் எரிந்து பின்னர் நெருப்பு நிறத்தில் லைட் மாறும். அதேபோல் பவுண்டரி விளாசப்படும் பட்சத்தில் அனைத்து வகையிலான வண்ணங்களும் ஸ்டம்புகளில் பிளாஸாக அடிக்கும். ஒருவேளை சிக்ஸ் அடிக்கப்பட்டால் அதேபோல் அனைத்து வகையான வண்ணங்களிலும் லைட் எரிந்து மேல் நோக்கி செல்லும். ஒருவேளை பவுலர்கள் நோ பால் வீசினால் சிவப்பு மற்றும் வெள்ளை நிறத்தில் ஸ்டம்புகளில் ஒளி ஸ்க்ரோல் ஆகும். அதேபோல ஒரு ஓவருக்கும் அடுத்த ஓவருக்கும் இடையிலான நேரத்தில் பர்பிள் மற்றும் ப்ளூ நிறத்தில் ஒளி ஸ்க்ரால் செய்யப்படும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இது ரசிகர்களிடையே கூடுதல் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வகையிலான ஸ்டம்புகள் முதலில் மகளிர் பிக் பாஷ் தொடரில் பரிசோதனை முயற்சியாக பயன்படுத்தப்பட்டு வந்த நிலையில் தற்போது ஆடவர் பிக் பாஷ் போட்டிகளிலும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் ஸ்டம்புகள் இத்தனை விதிகளை கடத்த முடியுமா என்று ரசிகர்கள் ஆச்சரியமடைந்து வருகிறார்கள். நடுவரின் பணியையும் சேர்த்து செய்வதால் வரும் காலத்தில் நடுவரே இல்லாமல் போட்டிகள் நடக்க வாய்ப்புகள் இருப்பதாக ரசிகர்கள் விவாதித்து வருகின்றனர்.